ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவுக்கு மியூசிக் போடணும் அப்படின்னா பெரும்பாலான டைரக்டர்ஸோட சாய்ஸாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா தாங்க. அதுக்கு காரணம் பல திரைப்படங்களை தன்னோட இசையால் மட்டுமே ஓட வச்சவர் அவருங்க. இவர் மியூசிக் போட்டாலே படம் ஹிட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தமிழ் சினிமாவில் ப்ரொடியூசர்ஸ் கிட்டையும் டைரக்டர்ஸ் கிட்டையும் இருந்துச்சுங்க. அவங்களோட நம்பிக்கையை இளையராஜாவும் வீணாக்கியதே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பல படங்களை வெற்றியடைய வச்சாருங்க. ஆனால் எந்த துறையாக இருந்தாலுமே மாற்றம் வர்றதை யாராலையுமே தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாதுங்க. அதுக்கு சினிமாவும் விதிவிலக்கு இல்லைங்க. ரோஜா படத்தின் மூலமாக இசை புயல் ஏஆர் ரஹ்மான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாருங்க. இந்த நிலையில தான் மறைந்த நடிகரான மாரிமுத்து ஒரு சில விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காருங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏஆர் ரஹ்மானோட துள்ளலான இசை இளைஞர்களை கட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. அவரோட இசையில் ஒரு புது விஷயத்தை சினிமா ரசிகர்கள் உணர்ந்தாங்க. அதனால் அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே உருவாச்சுங்க. தொடர்ந்து ஜென்டில்மேன், காதலன், ஜீன்ஸு, இந்தியன்னு வரிசையாக அவர் மியூசிக் போட்ட படம் எல்லாமே ஹிட் ஆச்சுங்க. அதன் விளைவாக சினிமாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் பக்கமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் இளையராஜாவை கடவுளாக பார்க்கிற நபர்களில் ஒருத்தர் தான் ராஜ்கிரண் அவர்கள். என் ராசாவின் மனசிலே படத்தில் முதல்ல ராமராஜன் தாங்க நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அவர் ஒரு சில காரணங்களால் நடிக்க முடியாமல் போகவே உடனே பேசாமல் இந்த படத்தில் நீங்களே ஹீரோவாக நடிங்க அப்படின்னு ராஜ்கிரணை உற்சாக உற்சாகப்படுத்தியவரே இளையராஜா தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு அற்புதமான பாடல்களை கொடுத்து படத்தை ஓடவும் வச்சாருங்க. அந்த படம் ஹிட்டாகவே தொடர்ந்து அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான் அப்படிங்கிற ராஜ்கிரண் படங்கள் எல்லாத்துக்குமே இளையராஜாவே இசையமைச்சாருங்க. ராஜ்கிரண் கிட்ட உதவியாளராக இருந்தவர் தான் மறைந்த நடிகரான மாரிமுத்து அவர்கள். அவர் மறைவுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ் சினிமாவோட கதை ஒரே மாதிரியாக இருந்துச்சு. திரையுலகம் பார்த்தீங்கன்னா இளையராஜா சுற்றியே இயங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு சுத்தமாக கிடையாது. அப்படி இருந்த டைமில் தான் ரோஜா படம் ரிலீஸ் ஆச்சு. சினிமாவில் புதுசாக ஏதாவது பார்க்க நினச்ச எனக்கு ரோஜா படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பத்து நாளாக ஃபோர்ஸ் பண்ணி ராஜ்கிரணை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பார்க்க வச்சேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தவர் இதெல்லாம் ஒரு படமா, உன்னோட ரசனையாக இப்படி இருக்குது அப்படின்னு என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து இளையராஜாக்கு எதிரான படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவரோட பேச்சு இருந்துச்சு. ஆனால் நானுமே விட்டு கொடுக்காம ஆர்கியூமெண்ட் பண்ணேன். அப்படியெல்லாம் கிடையாது, இது நல்ல படம் தான், நம்ம லோக்கலாக யோசிச்சு தமிழ்நாட்டு படம் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் maniratnam ஒரு தேசிய படம் எடுத்திருக்காரு அப்படின்னு ரோஜா படத்துக்கு ஆதரவாக நான் பேசினேன். ஆனால் நான் பேசினது ராஜ்கிரனுக்கு பிடிக்காததால் என்னை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதை புரிஞ்சு நான் நாளடைவில் அவர்கிட்ட இருந்து வெளியேறிட்டேன் அப்படின்னு மாரிமுத்து சொல்லியிருக்காருங்க. இளையராஜாவோட இளையராஜாவை விட்டு கொடுக்காத இந்த ராஜ்கிரனோட செயலை பற்றியும், உங்களுக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பிடிக்குமா அல்லது இளையராஜா மியூசிக் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சினிமா நியூஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.